எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவரு மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருக்கேன் என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துடுறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சு எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சு இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியே எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி யாரு யாருக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் உங்களுக்கு தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தல் எப்படிப்பட்ட அமையணும்னு அந்த அந்த தொண்டர்களுக்கும் நல்லாவே தெரியும் அதனால என்ன வேஷம் போட்டு பாஜக அவங்க வெத்த எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது இப்படி பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன செய்ததுன்னு தெரியும்ல பாஜகவுட குள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலும் விடுறது ஆஹாலிங்கத்தியார் தான் வாங்க முடியும்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்புடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடுன்னு ஒன்னு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அத காரணங்காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணனும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதேதான் அதேதான் ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கில் இது வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பாத்துக்கிட்டு நாம எப்படி சுமா இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக முக ஸ்டாலின் அங்கிலாகவே இருந்தாலும் அங்கில் அங்கில் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேக்குற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கில் நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாம இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் இது இதுவரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுலதான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இத பார்த்து பாய இல்லாத ஊர் கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கல் அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலாம்னு பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதர்றாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது அவங்க காதல கேக்குதா அங்கல் இதுல வேற உங்களை அப்பானு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை ஏன்னா இருந்தா தானே இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களதான் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மைடியர் அங்கிள் கேக்குதா மக்களோட சத்தம் கேக்குதா இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போற அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் நிக்காது அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும் அந்த போர் முழக்கமாறும் ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா பாருங்க என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானு பாக்குறீங்களா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம் ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சியர் கபட நாடக திமுக ஆட்சியர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு அனுப்புறோம் என்ன நண்பா சரிதானே என்ன நண்பி செய்வீர்கள் தானே